அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது அருள்மிகு சுந்தர வரதராஜ பெருமாள் திருக்கோயிலுங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னா விருகம்பாக்கத்தில் தாங்க இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகான திருத்தலங்க இந்த கோயில். இந்த கோயிலுக்கு எல்லா சந்நிதியும் அப்படியே பார்த்து பார்த்து வச்சுருக்காங்கங்க. அவ்வளோ அற்புதமான கோயில். இந்த கோயில் நிறைய பேருக்கு தெரியல. இது விருகம்பாக்கம் மார்க்கெட் ரோடில் இருக்குது. எட்நூறுலேருந்து ஆயிரம் வருஷத்து பழமையான திருக்கோயில். நம்ம காஞ்சிபுரத்தில் வரதராஜ திருக்கோயில் பார்த்துருப்போம். அதே போல் சுந்தர வரதராஜ கோயில் வந்து உத்திரமேரூரில் இருக்குது. மிக மிக சிறப்பான திருத்தலம் இந்த திருத்தலம். பக்தர்கள் பல பேர் இங்கே வந்து மெட்ரோ வேலை நடக்கிறதுனால கோயில் வந்து இடிபட்டுருன்னு நினச்சாங்க. நல்ல வேலையாக கோயிலுக்கு எந்த பாதிப்பும் இல்லைங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த கோயிலில். கொடிமரமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. வரதராஜ பெருமாளும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கார். அவரை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ நல்லா இருக்குங்க. உங்களுக்கு நேரம் கிடச்சா நிச்சயம் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்கங்க. காலையில் நேரமாக வந்ததுனால எனக்கு அபிஷேக பால், கற்கண்டு, துளசி எல்லாம் எனக்கு சுவாமியோட திவ்ய தரிசனமும் கிடச்சிது. அதே போல் எனக்கு அந்த பிரசாதங்களும் கிடச்சிது. மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க கோயிலை. ரொம்ப அழகான கோயில். கோயிலில் கொஞ்சம் வேலைப்பாடு நடக்குது. அதனால் கோயிலுக்கு வரவங்க கொஞ்சம் பார்த்து வாங்க. ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப அற்புதமாக இருக்குது. பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு உங்களுக்கு தெரியும். பக்தர்கள் வேண்டுவன அனைத்தையும் சுவாமி தந்தருளுவார். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோரு கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரியட்டும். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.